சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மே மற்றும் ஜூன் மாதங்களில் புலம்பெயர்ந்தோர் கோரிக்கைகள் அதிகரிப்பு. ஜெனீவா முடித்திருத்தும் கடையில் சிறுமிகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியதாக ஐவர் கைது. ஃப்ரீபர்க்கில் தம்பதியரிடையே வன்முறை சண்டை, மனைவி மீது கணவன் கத்தி குத்து. வலைசில் அறுபத்தைந்து வயது முதியவர் மலைப்பகுதியில் தவறி விழுந்து உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் இடையேயான எல்லை தாண்டிய ரயில் சேவையை விரிவாக்க கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் மீண்டும் நிலநடுக்கம், நிலநடுக்க ஆய்வு மையம் வெளியிட்ட தகவல்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து கண்டோன்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வாடகைதாரர்கள் வெளியேற்றப்படும் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளதென்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. லவுசான் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வாடகைதாரர்கள் வெளியேற்றம் பன்னிரண்டு சதவீதத்துக்கு மேல் அதிகரித்துள்ளது. குறிப்பாக பல புலம்பெயர்ந்தோர் வசிக்கும் லவுசான் புறநகர் பகுதியான ரெனான்ஸில் இந்த எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. வாட் கண்டோனில் உள்ள வாடகைதாரர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பெப்ரிஸ் பேர்னி கூறுகையில், பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நியாயமற்ற வாடகை உயர்வுகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் நிதித்திறன் குறைவது ஆகியவை இந்த பிரச்சினைக்கு முக்கிய காரணங்கள் என்று தெரிவித்தார். இந்த போக்கு மற்ற பிரெஞ்சு பேசும் கண்டோன்களிலும் தொடர்கிறது. ஜெனீவாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்று முப்பத்தொன்பது வாடகைதாரர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இது கடந்த எட்டு ஆண்டுகளில் இல்லாத உயர்ந்த எண்ணிக்கையாகும். வலைஸ் கண்டோனில் வெளியேற்றங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபதில் நூற்றி இருபது ஆக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுநூற்று அறுபத்தி ஒன்று ஆக உயர்ந்து மிகவும் கவலைக்குரிய நிலையை எட்டியுள்ளது. ஆஸ்லோகா வழக்கறிஞர் கரோல் வாலன் கூறுகையில், வாடகைதாரர்களிடம் இரக்கம் காட்டுவதற்கு உரிமையாளர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஏனெனில் அவர்கள் உடனடியாக மற்றொரு வாடகைதாரரை பெறுவார்கள் என்று தெரியும். இந்த செயல்முறையில் அவர்கள் வாடகையை உயர்த்தவும் முடியும். இதனால் வாடகைதாரர்கள் மீதான அழுத்தம் மிகவும் தீவிரமாக உள்ளதென்று விளக்கினார். இந்த நிலைமை பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து வீட்டு வாடகை மற்றும் வாழ்க்கை செலவு தொடர்பான பிரச்சினைகளை மேலும் மோசமாக்கியுள்ளது. கடந்த பனிரண்டு ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தின் ஏரிகளிலும் ஆறுகளிலும் மொத்தம் அறுநூறு பேர் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இதில் ஆரே ஆறு மிகவும் ஆபத்தான நீர்வழியாக திகழ்கிறது. இங்கு எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர் என்று சுவிஸ் உயிர்காப்பு சங்கத்தின் தரவு பகுப்பாய்வு தெரிவிக்கிறது. ஆரே ஆற்றில் ஏற்பட்ட மூழ்கல் சம்பவங்களின் எண்ணிக்கை சுவிட்சர்லாந்தின் மற்ற முக்கிய ஆறுகளான ரைன், ரோன் மற்றும் லிமட் ஆகியவற்றில் நடந்த மொத்த விபத்துகளை விட அதிகமாகும். இதனால் ஆரே ஆறு நாட்டின் மிக ஆபத்தான நீர்வழியாக கருதப்படுகிறது. ஆற்றின் வேகமான நீரோட்டங்கள், ஆழமான பகுதிகள் மற்றும் எதிர்பாராத ஆபத்துகள் ஆகியவை இந்த உயிரிழப்புகளுக்கு முக்கிய காரணங்களாக இருக்கலாம். ஆரே ஆற்றைத் தொடர்ந்து ஜெனீவா ஏரி, சூரிச் ஏரி மற்றும் ரைன் ஆறு ஆகியவை இந்த காலகட்டத்தில் அதிக மூழ்கல் சம்பவங்களை பதிவு செய்துள்ளன. இந்த ஏரிகளும் ஆறுகளும் பிரபலமான பொழுதுபோக்கு மற்றும் சுற்றுலா இடங்களாக இருப்பதால் நீச்சல், படகு சவாரி போன்ற செயல்பாடுகளின் போது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் இல்லாதது விபத்துகளுக்கு வழிவகுக்கலாம். இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்தில் நீர்நிலைகளை பயன்படுத்துவோர் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றன. சுவிஸ் உயிர்காப்பு சங்கம் நீச்சல் அல்லது நீர் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபடுவோர் பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தவும் ஆபத்தான பகுதிகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த சம்பவங்கள் பொதுமக்களுக்கு நீர்நிலைகளில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு ஓர் எச்சரிக்கையாக அமைந்துள்ளன. பேர்ன் கண்டோனிலுள்ள மூரெனில் செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் மூன்று தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்பு திங்கட்கிழமை மதியம் இதே பகுதியில் நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த செவ்வாய்க்கிழமை மாலை ஏற்பட்ட நிலநடுக்கம் அதன் மைய பகுதிக்கு அருகில் தெளிவாக உணரப்பட்டிருக்கலாம் என சுவிஸ் நிலநடுக்க ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் மாலை ஐந்து ஐம்பத்தொன்று மணியளவில் மூரனில் ஏற்பட்டதாக நிலநடுக்க ஆய்வு மையம் தனது தானியங்கி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்த அளவிலான நிலநடுக்கத்தால் பொதுவாக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. இதற்கு முன்பு திங்கட்கிழமை மதியம் மூரன் பகுதியில் பெர்னர் ஓபர்லாந்தில் நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. இது அருகிலுள்ள செஃபினண்டல் பகுதியில் கற்பாறை சரிவை ஏற்படுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நானூறுக்கும் மேற்பட்ட உணர்வு அறிக்கைகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலநடுக்கம் வடக்கு தெற்கு திசையில் பாசல் மற்றும் சிட்டன் வரை பரவலாக உணரப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மூரனில் இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவில் ஒரு முன்னிலை நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் நிலநடுக்க ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பேர்னர் ஓபர்லாந்தில் நிலநடுக்கங்கள் ஏற்படுவது ஆச்சரியமல்ல என்று நிலநடுக்க ஆய்வு மையம் கூறுகிறது. புவியியல் ரீதியாக இந்த பகுதி வாலிஸ் பிராந்தியத்துடன் ஒப்பிடப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்தில் நிலநடுக்க ஆபத்து அதிகம் உள்ள பகுதிகளான பாசல் மற்றும் கிராபுண்டனுடன் ஒப்பிடத்தக்கது. இதற்கு பிராந்திய டெக்டானிக் புவியியல் மற்றும் புவிக்கவசத்தில் உள்ள பதற்ற நிலைகள் காரணமாக உள்ளன. சுவிட்சர்லாந்து மற்றும் அதன் அருகில் உள்ள பகுதிகளில் நிலநடுக்க ஆய்வு மையம் ஆண்டுக்கு சராசரியாக ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு வரை நிலநடுக்கங்களை பதிவு செய்கிறது. இது தினமும் மூன்று முதல் நான்கு நிலநடுக்கங்களுக்கு சமமாகும். இவற்றில் ஆண்டுக்கு பத்து முதல் இருபது வரை இரண்டு தசம் ஐந்து ரிக்டர் அளவுக்கு மேலுள்ள நிலநடுக்கங்கள் மக்களால் உணரப்படுகின்றன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகளைச் சேர்ந்த இரண்டு பொது போக்குவரத்து அமைப்புகள் ஜெனீவா மற்றும் பிரான்சில் உள்ள அண்டை சமூகங்களை உள்ளடக்கிய பகுதியில் பொது போக்குவரத்து வலையமைப்பை மேம்படுத்துவதற்கான தங்களது பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளன. குறிப்பாக இந்த அமைப்புகள் லேமன் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் கால அட்டவணையை விரிவாக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றன. பக்கத்து பிரான்ஸ் நாட்டுக்கு அல்லது அங்கிருந்து வருவதற்கு காரில் பயணித்து பின்னர் பொது போக்குவரத்தில் செல்வதென்ற கருத்தை நாம் கைவிட வேண்டும். முழு பயணமும் பொது போக்குவரத்து மூலமாகவே இருக்க வேண்டும் என்று இந்த முயற்சிக்கு பின்னால் உள்ள அமைப்புகளில் ஒன்றான டிரான்ஸ்போர்ட் அண்ட் என்வாயன்மெண்ட் தலைவர் கரோலின் மார்ட்டி கூறியுள்ளார். குறிப்பாக லேமன் எக்ஸ்பிரஸ் ரயில்களை காலையில் முன்கூட்டியே இயக்கவும் இரவு நேரம் வரை சேவையை நீட்டிக்கவும் இந்த அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. கடந்த திங்கட்கிழமை சுவிட்சர்லாந்தின் வலைஸ் பகுதியில் அறுபத்தைந்து வயது முதியவர் ஒருவர் செங்குத்தான பாறைகள் நிறைந்த மலைப்பகுதியில் கால் தவறி விழுந்து கடுமையான காயங்களால் உயிரிழந்துள்ளார். அன்று மதியம் ஆல்பெயில் என்ற மலைப்பகுதியில் தனது ஆடுகளை பரிசோதிக்கச் சென்றிருந்த அவர் செங்குத்தான மற்றும் பாறைகள் நிறைந்த நிலப்பரப்பில் தடுமாறி மலைச்சரிவில் உருண்டு பல அடி உயரத்துக்கு விழுந்ததாக ஆரம்ப விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தை அருகிலிருந்து ஒரு பெண்ணாயர் கவனித்துள்ளார். கடுமையாக காயமடைந்து கிடந்த அவரை கண்டறிந்து உடனடியாக முதலுதவி செய்து இதய மறு இயக்க முயற்சிகளை தொடங்கியுள்ளார். பின்னர் சுவிட்சர்லாந்தின் ரேகா மீட்பு குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து முதலுதவி முயற்சிகளை தொடர்ந்தனர். இருப்பினும் அவருக்கு ஏற்பட்ட கடுமையான காயங்கள் காரணமாக அந்த முதியவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் மலைப்பகுதிகளில் பயணிக்கும் போது எச்சரிக்கையோடு இருப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. வாலைஸ் பகுதி அதன் செங்குத்தான நிலப்பரப்பு மற்றும் பாறைகள் நிறைந்த மலைச்சரிவுகள் காரணமாக ஆபத்தான இடமாக அறியப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை பேர்ன் ரயில் நிலையத்தில் ஒரு பெண்ணை அடையாளம் தெரியாத ஆணொருவர் மோதியதால் அவர் காயமடைந்துள்ளார். இது தொடர்பாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை சாட்சிகளை தேடி வருகிறது. இந்த சம்பவம் ஞாயிறு மாலை ஆறு இருபத்தைந்து முதல் ஆறு முப்பத்தைந்து மணிக்கிடையில் ரயில் நிலையத்தின் மேற்கூரைக்கு கீழே டிராம் நிறுத்தம் அருகே நடைபெற்றுள்ளது. ஆரம்ப தகவல்களின்படி பெண்ணொருவர் டிராமில் ஏற முயன்ற போது ஆணொருவரால் தரையில் தள்ளப்பட்டதாக கருதப்படுகிறது. இதில் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து குழு மற்றும் ஆம்புலன்ஸ் சேவை சம்பவ இடத்தில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தன. பேர்ன் மிட்டலாண்ட் பிராந்திய வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் பேர்ன் கண்டோனல் காவல்துறை இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவத்தை கவனித்தவர்கள் அல்லது குற்றவாளி குறித்த தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று அறுநூற்று முப்பத்து எட்டு எண்பத்தி ஒன்று பதினொன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கடந்த திங்கட்கிழமை மாலை ஃப்ரீபர்க் நகரின் ஷோன்பாக் குவார்டியர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தம்பதியரிடையே ஏற்பட்ட வன்முறை சண்டையில் ஒரு பெண் தனது கணவரால் கத்தியால் குத்தப்பட்டு கடுமையாக காயமடைந்துள்ளார். மாலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் மூன்றாம் நபர் ஒருவர் இந்த தகராறு குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் கத்தி குத்து காயங்களோடு இருந்த முப்பத்தி இரண்டு வயது ஆப்கானிஸ்தான் பெண்ணை சந்தித்தனர். குற்றவாளியாக கருதப்படும் அவரது முப்பத்தி எட்டு வயது கணவர் ஆப்கானிஸ்தான் நாட்டவராவார். சம்பவ இடத்திலிருந்து கால்நடையாக அவர் தப்பியோடியுள்ளார். இருப்பினும் விரிவான காவல்துறை நடவடிக்கைகள் மூலம் டெஃபாஸ் பகுதியில் உள்ள ஒரு வீதியில் அவர் கைது செய்யப்பட்டார். கடுமையான காயங்களுடன் இருந்த பெண் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போது அவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் குற்றவாளியாக கருதப்படும் கணவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குடும்ப வன்முறை தொடர்பாக காவல்துறையின் கவனத்துக்கு வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பவத்தின் போது தம்பதியரின் எட்டு வயது மகன் மற்றும் கணவரின் முதல் திருமணத்திலிருந்து பதினாறு மற்றும் பதினெட்டு வயதுடைய இரு பிள்ளைகள் ஆகியோர் அங்கு இருந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் உறவினர்களிடம் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டனர். ஃப்ரைபர்க் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் கொலை முயற்சி குற்றச்சாட்டில் விசாரணைகளை தொடங்கியுள்ளது.
கடந்த மே மாதம் ஜெனீவா ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஒரு முடிதிருத்தும் கடையில் நடத்தப்பட்ட சோதனை சுவிட்சர்லாந்தின் ரோமன் பகுதியில் மட்டுமல்லாமல் பரவலாக பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமிகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய குற்றச்சாட்டில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த குற்றச்செயல் ஜெனீவாவிலும் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றி இணையதளம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியின்படி பல சிறுமிகள் அவர்களில் ஒருவருக்கு பதினைந்து வயதுக்கும் குறைவாக உள்ள நிலையில் கடையின் பின்புற அறையில் வாடிக்கையாளர்களை சந்திக்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். இந்த விபச்சார நடவடிக்கைகளை நிர்வகித்தவர்களில் முக்கியமான ஐந்து பேர் தற்போது தடுப்பு காவலில் உள்ளனர். இவர்கள் மீது பணத்துக்காக சிறார்களுடன் பாலியல் செயல்களில் ஈடுபடுதல், விபச்சாரத்துக்கு உதவுதல், பொருளாதார அல்லது உணர்ச்சி நெருக்கடியை பயன்படுத்துதல் மற்றும் சிறார்களுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலோடு தொடர்புடையதாக இருந்தாலும் ரோமான் செய்தி இணையதளத்தின்படி ஒழுங்கமைக்கப்படாத குற்றச்செயல்களிலும் இத்தகைய விபச்சாரம் பரவலாக உள்ளது. இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகள் பெரும்பாலும் ஸ்னாப்சாட் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களை இதற்கு பயன்படுத்துகின்றனர். இந்த சேவைகளுக்கு வசூலிக்கப்படும் கட்டணம் பெரும்பாலும் மிகவும் குறைவாகவே உள்ளது. ஆனால் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் சில செயல்கள் மிகவும் தீவிரமானவையாக இருக்கின்றன. இந்த பரிவர்த்தனைகள் முற்றிலும் சமநிலையற்றவை என பெயர் வெளியிட விரும்பாத ஒரு சமூக சேவையாளர் ஊடகம் ஒன்றுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். கண்டோனின் சிறார் பாதுகாப்பு சேவை இந்த சிறார் விபச்சார பிரச்சினையை கையாள்வதாக உறுதிப்படுத்தியுள்ளது. சில பெண்களுக்கு வெறும் பன்னிரண்டு வயது மட்டுமே ஆகும். மேலும் அவர்கள் பெரும்பாலும் பொருளாதார அல்லது குடும்ப சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களிலோ அல்லது பராமரிப்பு நிறுவனங்களிலோ வாழ்கின்றனர். இந்த பிரச்சினை ஒவ்வொரு ஆண்டும் ஜெனீவாவிலும் சுவிட்சர்லாந்தின் பிற பெரிய நகரங்களிலும் மிகவும் முக்கியமானதாக மாறி வருகிறது என அஸ்பாசி என்ற அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த பெண்கள் மற்றும் சிறுவர்களோடு உரையாடலை தொடங்குவது மற்றும் அவர்கள் தங்களது அனுபவங்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு வசதியாக உணர வைப்பது மிகப்பெரிய சவாலாக உள்ளதென்று அந்த அமைப்பு கூறியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மே மற்றும் ஜூன் மாதங்களில் புலம்பெயர்ந்தோர் கோரிக்கைகள் ஒன்பது வீதம் அதிகரித்து நூற்று எண்பத்தெட்டு கூடுதல் கோரிக்கைகளோடு மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூற்று பதிமூன்றாக உயர்ந்துள்ளன. இந்த அதிகரிப்பு கோடை காலத்தில் புலம்பெயர்ந்தோர் பாதுகாப்பு கோரிக்கைகள் அதிகரிக்கும் போக்கின் தொடக்கத்தை குறிக்கலாம் என மாநில புலம்பெயர்ந்தோர் செயலகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அனுபவங்களின் அடிப்படையில் இந்த கோரிக்கைகளின் எண்ணிக்கை இலையுதிர் காலத்தின் இறுதியில் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் கோரிக்கைகள் அதிகரிக்கும் என்பதை முன்னிட்டு ஜூலை தொடக்கத்தில் மாநில புலம்பெயர்ந்தோர் செயலகம் முன்னெச்சரிக்கையாக மூன்று கூட்டமைப்பு புலம்பெயர்ந்தோர் மையங்களை மீண்டும் திறக்க முடிவு செய்தது. இவை முன்னதாக தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தன. ஜூன் மாதத்தில் புலம்பெயர்ந்தோர் கோரிக்கைகளை சமர்ப்பித்தவர்களில் முக்கிய நாடுகளாக ஆப்கானிஸ்தான், எரித்திரியா மற்றும் துருக்கி ஆகியவை இருந்தன. இவற்றைத் தொடர்ந்து சோமாலியா மற்றும் அல்ஜீரியா ஆகிய நாடுகளும் இருந்தன. இந்த மாதத்தில் மாநில புலம்பெயர்ந்தோர் செயலகம் மொத்தம் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு முதல்நிலை புலம்பெயர்ந்தோர் முடிவுகளை வெளியிட்டது. இதில் கால் பகுதி கோரிக்கைகள் குறிப்பாக ஆப்கானிஸ்தான், துருக்கி மற்றும் எரித்திரியாவிலிருந்து ஏற்கப்பட்டன. சுவிட்சர்லாந்தில் தங்குவதற்கு உரிமையற்ற எண்ணூற்று எழுபத்தி இரண்டு பேர் அதிகாரிகளின் கண்காணிப்பில் நாட்டை விட்டு வெளியேறினர். இதில் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் தாமாக முன்வந்து வெளியேறினர். மற்ற முன்னூற்றி பதிமூன்று பேரும் காவல்துறை மேற்பார்வையில் தங்கள் தாய்நாட்டுக்கு அல்லது டப்ளின் ஒப்பந்தத்தின் கீழ் பொறுப்பான மற்றொரு நாட்டுக்கு அல்லது மூன்றாவது நாட்டுக்கு மாற்றப்பட்டனர். இது தவிர தொள்ளாயிரத்து எழுபத்தொரு பேர் கண்காணிப்பில்லாமல் வெளியேறியுள்ளனர். மே மாத இறுதியில் ஐயாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பேர் திரும்புதல் உதவி திட்டத்தின் கீழ் ஆதரவை பெற்றுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.